ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். கர்த்தருடைய மகிமையின் நாளில் உங்களை வாழ்த்துவதில் அதிகமான மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தருடைய நாளை நீ மகிமையாக எண்ணுவாயானால் அந்த நாளில் உனக்குரியதான ஒன்றையும் செய்யாதபடி கர்த்தரை மகிமைப்படுத்துவாயானால் அவர் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராம். இந்த நாளை அப்படியே மகிமையாக எண்ண கர்த்தர் உதவி செய்வாராக. இன்று மாலை சபையில் செலிப்ரேட் ஜீசஸ் நடைபெற உள்ளது. சரியாக 6 மணிக்கெல்லாம் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். மாத்திரமல்ல, அவுட்ரீச் மினிஸ்ட்ரி நிமித்தமாய் கடந்த நாட்களிலே யாரெல்லாம் புதிதாக ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தினீர்களோ அவர்களையும் இதில் அழைத்து வந்து கொண்டாடத்தக்கதாக செய்ய உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். காலை ஆராதனை 6 மணிக்கும் 9 மணிக்கும் நடைபெறும். இவை எல்லாவற்றிலையும் தேவ கிருபை நம்மோடு கூட இருப்பதாக. இந்த நாளில் ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எசாயாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, கர்த்தாவே நான் உம்மை துதிப்பேன், நீர் என்மேல் கோபமாயிருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று, நீர் என்னை தேற்றுகிறீர். நமது பாபங்களின் நிமித்தமாய் கர்த்தர் நமது மேல் கோபமாயிருந்தார். ஆனால் அவரண்டையிலே ஓடி வந்த பொழுது அவருடைய கோபம் நீங்கிற்று என்றது மாத்திரமல்ல, அவர் நம்மை தேற்றுகிறார். கர்த்தர் கோபப்படுகிறார்னு சொன்னால் பாவியின் மேல் அவர் கோபப்படுகிறது இல்லை, பாவத்தின் மேல் கோபப்படுகிறார். ஏனென்று கேட்டால் இந்த பாவம் மனுஷனை தாறுமாறாக்கி போட்டது. ஆனால் கிறிஸ்துமஸ் வருகிறது. இயேசுநாதர் எதற்கு உலகத்தில் வந்தார்? நம்முடைய ஜனங்களின் பாவங்களை போக்கி அவள் ரட்சிக்க முடியாத உலகத்தில் வந்தார். அந்த கல்வாரி சிலுவைக்கு அவர் கடந்து சென்ற பொழுது நம்ம எல்லாவரையும் நினைத்து நம்முடைய பாவங்களை தமது மேல் ஏற்றுக்கொண்டு நமக்கு விடுதலை தந்தார். ஆகையினால் இந்த நாளிலே கர்த்தரை ஆராதிக்கும் போது, ஆண்டவரே என் மேல் நீர் கோபமாக இருந்தீர். அவருடைய வசனத்தில் இப்படி சொல்லியிருக்கிறது, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், ஆனால் அவருடைய இரக்கங்களுக்கோ முடிவே கிடையாது. அந்த இரக்கங்களின் நிமித்தமாய் அவர் நம்மை தேற்றுகிறார். ஆகையினால் நீங்கள் இப்பொழுது என்ன செய்யணும்? 5-6 வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பழைய வாழ்க்கையிலிருந்து திருப்பப்பட்டிருக்கிறோம், கர்த்தருக்கு பிரியமா வாழ்கிறோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மகத்துவமான காரியங்களை செய்தார். இந்த சந்தோஷம் பூமி எங்கும் அறியப்பட கடவுள், உலகமெல்லாம் அறியப்படணும். நீ சத்தமிட்டு கம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். ஸோ இந்த நாளிலே ஆராதனைக்கு வரும்போதும் சரி, இந்த நாள் முழுவதும் சரி, இந்த நாளை மகத்துவமுள்ள நாளாக எண்ணி கர்த்தருடைய காரியத்தை பெரிதாக எண்ணி கர்த்தருடைய சன்னிதானத்தில் காணப்படுங்கள். சத்தமிட்டு கம்பீரியுங்கள். ஏனென்று கேட்டால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் இஸ்ரவேலின் பரிசுத்தர், அவர் நம் நடுவில் பெரியவராயிருக்கிறார்.
Let us have a Christ centered Sunday. இயேசுவை நடுநாயகமாய் கொண்ட ஒரு ஞாயிற்றுக்கிழமையாய் இதை கொண்டாட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் மேல் கோபமாக இருந்து ஆனால் அந்த கோபத்தை விட்டு விலக்கி எங்கள் மேல் பரிவும் பாசமும் கொண்டு எங்களுக்காய் கல்வாரி சிலுவையில் மரித்தது மாத்திரமல்ல, இப்பொழுது தேற்ற முடியாத எங்களை தேற்றுகிறீர். நம்பிக்கையற்றவர்களை நம்பிக்கை உடையவர்களாய் மாற்றுகிறீர். நாமத்தை மகிமைப்படுத்துகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆகையால் நாங்கள் கம்பீரித்து மகிழ்வோம். தேசமெல்லாவற்றிலும் கம்பீரித்து மகிழ்வோம். காரணம், நீர் எங்கள் நடுவில் பெரியவராயிருக்கிறீர். இதை நாங்கள் அனுபவிக்க இந்த நாளிலே ஆராதனையிலும் மற்ற எல்லா ப்ரோக்ராம்ஸிலும் முழுமையாக இதை அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். சியோனில் வாசமாயிருக்கிறவர்களே, சியோன் என்கிற சபையிலே வாசமாயிருக்கிறவர்களே, சத்தமிட்டு கம்பீரியுங்கள். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் நடுவில் பெரியவராயிருக்கிறார். God bless you abundantly again and again and again and again. Amen.